சென்னை திருவொற்றியூரில் தாய் தம்பியை கொன்றுவிட்டு கடற்கரையில் பதுங்கியிருந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன நடந்தது?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
Chennai Tiruvottiyur Thirunagar பகுதியில் வசித்து வந்தவர் பத்மா. இவர் அக்குபஞ்சர் மருத்துவராக உள்ளார். இவரது கணவர் முருகன் ஓமன் நாட்டில் டிரைவராக பணியாற்றி வருகிறார். பத்மா தனியார் கல்லூரியில் பிஎஸ்சி படிக்கும் மூத்த மகனான நிதிஷ், பத்தாம் வகுப்பு படித்து வரும் இரண்டாவது மகனான சஞ்சய் ஆகியோருடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் நிதிஷ் நேற்று முன்தினம் இரவு பத்து மணியளவில் பெரியம்மாவின் மகளான மகாலட்சுமி வீட்டிற்கு சென்று தனது செல்போன் மற்றும் வீட்டின் சாவி ஆகியவற்றை வைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். நேற்று மகாலட்சுமி நிதிஷின் செல்போனை ஆன் செய்து பார்த்தபோது அதில் அவர் சில வாய்ஸ் மெசேஜ்களை ரெக்கார்ட் செய்து வைத்துள்ளார். தனது அம்மாவையும் தம்பியையும் தான் கொலை செய்து விட்டதாக அந்த வாய்ஸ் மெசேஜில் சொல்லப்பட்டிருந்தது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மகாலட்சுமி நிதிஷ் வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளார். அங்கே பத்மாவின் உடலும் அவரது பதினான்கு வயது மகனான சஞ்சயின் உடலும் கொலை செய்யப்பட்ட நிலையில் கோணி மூட்டையில் சுற்றப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இது தொடர்பாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளிக்கவே இரவு பணியிலிருந்த புதுவண்ணாரப்பேட்டை ஆய்வாளர் கிருஷ்ணராஜ் நேரில் வந்து விசாரணை செய்து தொலைபேசி மூலம் வண்ணாரப்பேட்டை உதவி ஆணையரின் தனிப்படையினருக்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து நிதிஷை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள கடற்கரையில் உள்ள பழுதடைந்த கப்பலில் போதையில் நிதிஷ் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பது தெரியவந்தது. அவரை சுற்றி வளைத்த தனிப்படை போலீசார் கைது செய்து காசிமேடு மீன்பிடி துறைமுக காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் நிதிஷுக்கு பதினான்கு அரியர் இருப்பதால் தாய் பத்மா அந்த பதினான்கு பேப்பரையும் முடிக்க சொல்லி கண்டித்துள்ளார். இதனால் தாய் பத்மாவுக்கும் நிதிஷுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நிதிஷ் இரண்டு மாதங்களுக்கு முன்பு கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கிறார். அவரை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்த குடும்பத்தினர் சமாதானம் செய்திருக்கின்றனர். அதன் பின்னர் மீண்டும் தாய் பத்மா நிதிஷை அந்த பதினான்கு பேப்பரை முடிக்க சொல்லி சண்டையிட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரம் கொண்ட நிதிஷ் தாய் பத்மாவை கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று திட்டம் தீட்டியுள்ளார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு கத்தியை வாங்கி வந்து தாய் பத்மாவை குத்தி கொலை செய்ததாகவும், அப்போது சத்தம் கேட்டு தம்பி ஓடி வந்ததால் பதற்றத்தில் அவரையும் கொலை செய்துவிட்டு தப்பியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மது அருந்திவிட்டு கடலில் குதித்து தற்கொலை செய்துவிடலாம் என்று கடற்கரைக்கு சென்றபோது தூக்கம் வந்ததால் படகில் படுத்து அவர் உறங்கியுள்ளார். அப்போதுதான் அவர் போலீசில் சிக்கியுள்ளார். சென்னையில் தாய் தம்பியை கொலை செய்த கல்லூரி மாணவரின் செயல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.